விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் வீட்டில் வந்து குரு வந்து மார்ச் ஏப்ரலுக்கு மேலே போகும். விருச்சிக லக்னத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களாக நடக்கும். விருச்சிக லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்கு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். குழந்தைகள்னால வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி. 4ஆம் வீட்டில் போகிறதுனால அம்மாவுக்கு வந்து ப்ராப்ளம், வாகனத்துக்கு வந்து ப்ராப்ளம், லேண்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அண்டு பழைய சாமானை தூக்கி போடுறது, அந்த லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மாறுவது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மாறும். பல பேருக்கு தொழில் சம்மந்தப்பட்ட ரீடெஃபனிஷன் வந்து நடக்கும். ஓவராலாக விருச்சிக லக்னத்துக்கு ஆக்சுவலாக ஒரு 4ஆம் மாதத்துலேருந்தே ஒரு நல்ல பீரியடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து விருச்சிக லக்னத்துக்கு வந்து பெட்டராக இருக்கக்கூடிய ஒரு பீரியடாக இருக்கும்.